எங்களுக்கு நிறைய கோரிக்கைகள் இருக்கிறது. நான் தமிழக வாழ்வுரிமை கட்சியின் தலைவராகவும் நூற்றி ஐம்பதுக்கும் மேற்பட்ட அரசியல் கட்சிகள், தமிழர் அமைப்புகள், தமிழ் தேசிய அமைப்புகள், பெரியார் இயக்கங்களை உள்ளடக்கிய தமிழர் வாழ்வுரிமை கூட்டமைப்பின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் இருந்து வருகிறேன். எங்கள் வேண்டுகோள் என்பது பேரறிவாளன் உள்ளிட்ட ஏழுவர் விடுதலை, அதுபோன்று நீட்டை ரத்து செய்ய வேண்டும், நீட்டுண திட்டம், அணு உலை விரிவாக்கம், ஹைட்ரோ கார்பன் திட்டம், மீத்தேன் திட்டம், ஓஎன்ஜிசி திட்டம் போன்ற நாசகர திட்டங்கள் இந்த மண்ணில் அமுல்படுத்தப்படக்கூடாது. அதுபோன்று கடலூர் உள்ளடக்கிய பல மாவட்டங்களை பெட்ரோலிய மண்டலமாக அறிவித்திருக்கிறார்கள், அது கூடவே கூடாது. காவேரி பிரச்சனை, முல்லைப்பெரியார், பாலாற்று சிக்கல், ஸ்டெர்லைட் நிரந்தரமாக மூடுவது உள்ளிட்ட பிரச்சனைகளின் அடிப்படையில் நாங்கள் கோரிக்கைகளை முன்வைத்து எங்கள் பிரச்சனைகளை குறைந்தபட்ச செயல் திட்ட அறிக்கையில் சேர்க்கின்ற அரசியல் கட்சிகளை ஆதரிப்பதா, கூட்டணியில் இடம்பெறுவதா என்பதை குறித்து தேர்தல் தேதி அறிவித்த பிறகு எங்கள் கட்சியினுடைய மாநில பொதுக்குழுவை கூட்டி இறுதி முடிவை நாங்கள் அறிவிப்போம்.
சார், இன்னைக்கு
நேற்று anbumaniramadoss வந்திருக்காரு, பட்டாசு அடிக்காரு, அது மொரப்பூர் ரயில்.
ரயில் திட்டத்துக்கு முந்நூற்றி ஐம்பது.
ஒவ்வொரு நாடாளுமன்ற தேர்தலும் நெருங்குகின்ற போது மொரப்பூர் ரயில் திட்டத்தை குறித்து அறிவிப்பார்கள், பட்டாசு வெடிப்பார்கள், இனிப்புகள் கொண்டாடுவார்கள். இதே நிலைதான் இத்தனை ஆண்டு காலமாக தருமபுரி மாவட்டத்தில் நடைபெற்று வருகிறது. இந்த முறையாவது கொண்டாடப்பட்ட அந்த இனிப்புடன் கூடிய அந்த விழா உண்மையிலேயே நிதி ஒதுக்கப்பட்டு அந்த பணிகள் தொடங்கினால் அதை நாங்கள் வரவேற்கிறோம். வெறும் அரசியலுக்காகவோ அல்லது தேர்தல் அரசியலுக்காகவோ வெற்று அறிவிப்போடு இது நின்றுவிடக் கூடாது என்பதுதான் எமது கோரிக்கை மத்திய அரசுக்கு.
சார், அந்த ஏழு பேர் விடுதலை வந்து தமிழக அரசு வந்து சட்டமன்றத்தில் வந்து தீர்மானம் நிறைவேற்றிருக்காங்க. அதனால் அதிமுக கூட்டணி.
தமிழக அரசு சட்டமன்றத்தில் தீர்மானம் நிறைவேற்றியதோடு இல்லை, அமைச்சரவையும் கூடி முடிவெடுத்து ஆளுநருக்கு அனுப்பி வைத்து உடனடியாக விடுதலை செய்ய வேண்டும் என்று வலியுறுத்தியிருக்கிறார்கள். ஆனால் தமிழக ஆளுநர் அவர்கள் அந்த தமிழக அமைச்சரவை எடுத்த முடிவை கிஞ்சித்தும் கவலைப்படாமல் தூக்கி குப்பையில் வீசிவிட்டு தந்தோண்டித்தனமாக இருக்கிறார். இந்திய அரசியல் அமைப்பு சட்டத்தை மீறி தமிழக ஆளுநர் நடந்து கொள்கிறார். இது வன்மையான கண்டனத்துக்குரியது. இதே அமைச்சரவை முடிவுதான் தருமபுரி பேருந்து வழக்கில் அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் தொண்டர்களை விடுதலை செய்வதற்கு வாய்ப்பளித்தது. அதே அமைச்சரவை எடுத்த முடிவில் ஒரு கண்ணில் வெண்ணையும் ஒரு கண்ணில் சுண்ணாம்பு வைக்கிற தமிழக ஆளுநர் சட்டத்தை மீறி செயல்படுகிறார். இதை ஏற்றுக்கொள்ள முடியாது. ஆதலால் தமிழக அரசு சட்டமியற்றி அனுப்பியதோடு நிறுத்திக் கொள்ளாமல் உடனடியாக மீண்டும் ஒரு முறை இதற்கான அழுத்தத்தை தர வேண்டும். கவர்னர் அவர்களை சந்தித்து முதலமைச்சர் வலியுறுத்தி விடுதலை செய்வதற்கான உத்தரவிட வேண்டும் என்பதுதான் எமது வேண்டுகோள். அதை செய்யாத காரணத்தினால்தான் தமிழக வாழ்வுரிமை கட்சி தொடர்ந்து சென்னையில் இதற்காக மிகப்பெரிய போராட்டங்களை நடத்தியது. சிவகங்கையிலிருந்து மிதிவண்டி